காதலனோட பெயரை கேட்கிறப்பவும் கூப்பிய கரங்களோடு அடியற்ற மரம் போல தரையில விழுந்தா. வீதியில குதிரையொன்னு விரைவா வர சத்தம் கேட்டுச்சு. ஆத்திரங்கொண்டு அவருடைய மனநிலைய நல்லா பிரதிபலிச்சுது. தலையில இடி விழுந்தவர் மாதிரி பதறி அகத்துறை பாடல் ஒன்றுக்கு அபிநயம் பிடிக்கும்படி ஆயனர் பணிச்சதோ நாவுக்கரசருடைய திருவாரூர் தாண்டகத்திலிருந்து ஒரு அருமையான பாடலை பழம் பஞ்சரம்ங்கிற பண்ணுல அமைச்சு சிவகாமி பாடினான். ஒரு கன்னிகை முதன் முதல்ல இறைவனுடைய திருநாமத்தை செவியுறுகிறான். அப்ப அவளோட உள்ளத்துல அரும்புற பக்தி காதலா மாறுது. அதுக்கப்புறமா படிப்படியா வளர்ந்து பெரும் கனலாகி கொழுந்து விட்டு எரியுது. இந்த வரலாற்றை அற்புதமான முறையில வர்ணிக்கிற அந்த திருப்பாடல் பின்வருமாறு.
முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், மூர்த்தி அவனிருக்கும் வண்ணம் கேட்டாள். பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டாள், பெம்மான் அவனுக்கே பிச்சியானாள். அன்னையையும் அத்தனையும் அன்றே நீத்தாள். அகன்றாள் அகலிடத்தார் ஆசாரத்தை தன்னை மறந்தாள், தன் நாமங்கெட்டாள் தலைப்பட்டாள் நங்கை தலைவன் தாளே.
இதுதான் அந்த பாடல். பாடலை ஒரு முறை முழுசா பாடிட்டு மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து அபிநயம் பிடிக்க தொடங்கினா சிவகாமி. அப்ப பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இந்த உலகம் தோன்றிய நாளிலிருந்து பெண்ணுடைய உள்ளத்துல அரும்பி மலர்ந்த காதல் உணர்ச்சியே ஒரு உருக்கொண்டு அவங்களுக்கு முன்னாடி நிற்கிறது மாதிரி தோன்றுச்சு. முதன் முதல்ல ஒரு இளம் கன்னிகையுடைய இதயத்துல காதல் உதயமாகறப்ப அது கூட பிறக்கிற நாணம் கலந்த இன்ப பெருக்க அவங்களுடைய கண் முன்னால பார்த்தாங்க. காதல் வளர்ந்து வர ஆரம்ப தினங்கள்ல காதலனோட பெயரை கேட்கிறப்பவும் அவனோட இருப்பிடம் முதலான வரலாறுகளை அறியறப்பவும் அவனுடைய குணாதிசயங்கள் வர்ணிக்கப்படுறப்பவும் பெண்ணுடைய இதயத்துல பொங்கி ததும்புற ஆனந்த குதூகலத்தையும் அதனால அவளோட மேனியில ஏற்படுற அதிசயமான மாறுதல்களையும் பிரத்யட்சமா பார்த்தாங்க. நாளடைவுல அந்த காதல் முற்றும் போது எப்படி அது சித்த பிரமையுடைய சுபாவத்தை எய்தி காதலிய பித்து பிடித்தவளா ஆக்குது அப்படிங்கிறதையும், அந்த நிலையில காதலுக்காகவும் காதலனுக்காகவும் பெண்ணானவள் எப்பேற்பட்ட தியாகங்களையெல்லாம் செய்ய சித்தமாகி விடுறா அப்படிங்கிறதையும் பார்த்தாங்க. பெற்று வளர்த்த அன்னையையும் அப்பனையும் விட்டுட்டு காதலனோடு புறப்படவும், காதலுக்கு தடையா நிற்கிற சமூக ஆசாரங்களையெல்லாம் புறக்கணித்து ஒதுக்கவும், ஊராருடைய நிந்தனைகளையெல்லாம் பொறுத்து கொள்ளவும் எவ்வாறு அந்த பெண் மனம் துணிகிறா அப்படிங்கிறதையும் நேருக்கு நேரா பார்த்தாங்க. வாக்கினால விவரிக்க முடியாத மேற்சொன்ன உணர்ச்சிகளை எல்லாம் பெண் உள்ளத்துல படிப்படியா காதல் முதிர்ந்து வரும் அபூர்வ பாவங்களை எல்லாம் சிவகாமி அபிநயத்துல காட்டி வந்தப்ப சபையிலிருந்து பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இது சாமானிய மனித வர்க்கத்துக்குரிய காதல் அல்ல, அண்ட பகிரண்டங்களுக்கெல்லாம் இறைவனாகிய எம்பெருமானுக்கே உரிய தெய்வீக காதல்னு தோன்றுச்சு.
அத்தோடு நின்னுடல. காதல் பரிபூரணம் அடைவதற்கு இன்னும் ஒரு படி மேலே போக வேண்டியிருக்குது. காதலி தனக்காக இவ்வளவெல்லாம் தியாகங்களை செய்ய சித்தமாயிருந்தும் அந்த தெய்வ காதலன் திருப்தி அடையலை. மேலும் அவளை சோதனைக்கு உள்ளாக்க விரும்பி திடீர்னு ஒரு நாள் மறைஞ்சிடறான். இதனால சோகக்கடல்ல மூழ்கிய காதலி வெளியுலக அடியோடு மறந்துடுறா. தன்னையும் மறந்துடுறா. தன்னுடைய பெயரை கூட மறந்துடுறா. உன்னோட பெயர் என்னன்னு யாராச்சும் கேட்டா காதலனோட திருநாமத்தை சொல்லறா. அத்தகைய மனநிலைமையில மறுபடியும் தெய்வ காதலன் அவளுக்கு முன்னால தோன்றும் போது காதலியானவள் தான் செய்யாத குற்றங்களுக்காக தன்னை மன்னித்து விடும்படி கோரி அவனுடைய திருப்பாதங்கள்ல பணிகிறாள். படிப்படியா மேற்கூறிய உணர்ச்சிகளையெல்லாம் முகபாவத்திலும் கண்களுடைய தோற்றத்திலும் அங்கங்களுடைய அசைவிலும் சைகைகளிலும் காட்டிட்டு வந்த சிவகாமி கடைசியில தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே அப்படிங்கிற அடியை பாடிட்டு கூப்பிய கரங்களோடு அடியற்ற மரம் போல தரையில விழுந்தா. உடனே சபையில ஹா ஹா அப்படிங்கிற குரல்கள் எழுந்துச்சு. சிவகாமி அப்படின்னு கூவிட்டு ஆயனர் எழுந்தாரு. எழுந்து அவ கிடந்த இடத்தை நோக்கி விரைந்து ஓடுனாரு. அவரை பின்தொடர்ந்து மாமல்லரும் பரபரப்போடு போனாரு. ஆயனர் சிவகாமி கிடந்த இடத்துக்கு பக்கத்துல தரையில உட்கார்ந்தாரு. அவரோட அங்கங்கள் எல்லாம் பதறிச்சு. அதை பார்த்த மாமல்லர் தரையில உதிர்ந்து கிடக்கிற மென்மையான மலர்களை அடியார் ஒருவர் இறைவனுடைய அர்ச்சனைக்காக பொறுக்கிற பாவனையுடனே சிவகாமிய தன்னுடைய இரண்டு கரங்களாலும் மிருதுவா எடுத்து ஆயனருடைய மடி மேல இருத்துனாரு. அதுக்குள்ள அங்கிருந்தவங்கள பல பேர் எந்திரிச்சு ஓடி வந்து அந்த 3 பேரையும் சுத்திட்டாங்க. சில பேர் தண்ணீர் தண்ணீர்னு சொன்னாங்க. சில பேர் விசிறி விசிறின்னு சொன்னாங்க. வழிய விடுங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. நாவுக்கரசர் பெருமான் தம்முடைய ஆசனத்திலிருந்து எழுந்து சிவகாமிக்கு பக்கத்துல வந்தாரு. ஆயனருடைய மடியில தலை வச்சு உணர்வில்லாம படுத்துட்டு இருந்த சிவகாமியுடைய முகத்தை அவரு கருணை ததும்பும் கண்கள்னால பார்த்தாரு. தம்முடைய திருக்கரத்துல கொண்டு வந்திருந்த திருநீற்றை அவளோட நெற்றியில இட்டாரு. கொஞ்ச நேரம் அந்த மண்டபத்துல ஊசி விழற சத்தம் கேட்கும்படியான மௌனம் குடிகொண்டிருந்துச்சு. காலை நேரத்துல கருங்குவளையுடைய இதழ் விரிவது மாதிரி சிவகாமியுடைய கண்ணிமைகள் மெதுவா திறந்துச்சு. திறந்த கண்கள் நாவுக்கரசருடைய திருமுகத்தை முதல்ல தரிசிச்சுது. தந்தையுடைய மடியில படுத்தபடியே சிவகாமி இரு கரங்களை கூப்பி அந்த மகா புருஷரை கும்பிட்டா. நீ மகராசியா இருக்கணும் குழந்தை அப்படின்னு திருநாவுக்கரசு பெருமான் ஆசி சொன்னாரு. அந்த ஆசையை கேட்ட சிவகாமியோட பவள நிற இதழ்கள்ல புன்னகையின் ரேகை தோன்றுச்சு. அது தாமரை மலர்கள் நிறைந்த தடாகத்துல செவ்வாம்பல் பூவானது வெட்கத்தினால தயங்கி தயங்கி மடலவிழ்வது போல இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவளுடைய கரு விழிகள் இரண்டும் எதையோ தேடுவதை போல அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு கடைசியா குமார சக்கரவர்த்தியுடைய திருமுகத்தை பார்த்ததும் அங்கேயே தங்கிருச்சு. அடிகள் எனக்கு சொன்ன ஆசி மொழி தங்கள் செவியில் விழுந்ததா அப்படின்னு அந்த கண்கள் மாமல்லரை கேட்டதோடு அவருடைய குற்றங்களை எல்லாம் மறந்து மீண்டும் அவரோடு சிநேகிதமாயிருக்க சித்தமாயிருப்பதையும் தெரியப்படுத்துச்சு.
மறுபடியும் நாவுக்கரசருடைய திருக்குறள் கேட்கவே சிவகாமி பூரண சுய உணர்வு வந்தவளா சட்டுன்னு எழுந்து நின்னான். இவ்வளவு பேருக்கு நடுவுல தான் மூர்ச்சையாகி விழுந்ததை நினைச்சு அவளுக்கு பெரிதும் வெட்கமா இருந்துச்சு. திருநாவுக்கரசர் சொன்னாரு, ஆயனரே, பரதக்கலையுடைய சிறப்பு குறித்து நான் படித்தும் கேட்டும் அறிந்திருக்க. ஆனா அதனுடைய பூரண மகிமையையும் இன்றுதான் அறிந்தேன். என்னுடைய வாக்குல வந்த பாடல்ல இவ்வளவு அனுபவமும் இவ்வளவு உணர்ச்சியும் உண்டுங்கிறத இதுக்கு முன்னால நான் அறியல. தங்களுடைய குமாரியினால பரத சாஸ்திரமே பெருமையடைய போகுது. உண்மையாகவே அது தெய்வக்கலையாக போகுது. தில்லை பொன்னம்பலத்துல திருநடனம் புரியிற இறைவனுக்கே அர்ப்பணமாக வேண்டிய அற்புத கலை இதுன்னு சொன்னாரு. இப்படி சுவாமிகளுடைய திருவாயிலிருந்து வெளியான அருள்மொழிகளை அனைவரும் ஆவலோடு பருகி கொண்டிருந்த சமயத்துல வீதியில குதிரையொன்னு விரைவா வர சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் மடத்துடைய வாசல்ல வந்து நின்னுச்சு. உடனே குமார சக்கரவர்த்தி மடத்தோட வாசற்படியை நோக்கி போனாரு. வாகீசர் அங்க சூழ்ந்து நின்னவங்களை பார்த்து நீங்களும் போகலாம் அப்படின்னு சமிக்ஞையால சொல்ல எல்லாரும் தயக்கத்தோடு அங்கிருந்து கலைஞ்சு போனாங்க. மாமல்லர் வாசற்படிக்கு பக்கத்துல நின்று ஏவலாளன் ஒருவனோடு ஏதோ பேசிட்டு உள்ள வந்தாரு. நாவுக்கரசரை நோக்கி கை கூப்பி, சுவாமி, மதுரையிலிருந்து தூதர்கள் ஏதோ அவசர செய்தியோடு வந்திருக்காங்களா, நான் விடை பெற்றுக் கொள்கிறேன்னு சொன்னாரு. அப்படியே குமார சக்கரவர்த்தி, தந்தைக்கு செய்தி அனுப்புனா அவருடைய அபிப்பிராயப்படியே நான் தென் தேசத்துக்கு யாத்திரை போவதா தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொன்னாரு. ஆகட்டும் சுவாமி அப்படின்னு மாமல்லர் சொல்லி ஆயனரை பார்த்து, சிற்பியாரே, துறைமுகம் போய் சேர்ந்ததும் சிவகாமியுடைய சௌக்கியத்தை பத்தி செய்தி அனுப்புங்க. சில காரணங்கள்னால நான் கொஞ்ச காலத்துக்கு காஞ்சியை விட்டு வெளிக்கிளம்ப முடியாம இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்படி பேசிட்டு இருக்கிறப்ப மாமல்லர் அடிக்கடி சிவகாமியை நோக்கி அவகிட்ட நயன பாஷையினால விடை பெற்றுக்கொள்ள விரும்பினாரு. ஆனா சிவகாமியோ ஆயனருக்கு பின்னாடி குனிந்த தலை நிமிராம நின்றுட்டு இருந்தா. அதனால சிவகாமி கிட்ட சொல்லி கொள்ளாமலே மாமல்லர் புறப்பட வேண்டியதா போயிடுச்சு. அப்படி போகிறப்ப நாவுக்கரசர் பெருமான் அங்க இருக்கிறது கூட அவர் மறந்து தட் தட்டுன்னு அடி வச்சு நடந்து சென்றதானது ஆத்திரங்கொண்டு அவருடைய மனநிலைய நல்லா பிரதிபலிச்சுது. கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வாசல்ல குதிரைகளுடைய காலடி சத்தமும் ரதத்துடைய சக்கரங்கள் கடகடன்னு உருண்டோடுற சத்தமும் கேட்டுச்சு. சிவகாமிக்கு அப்பத்தா உயிரானது தன்கிட்ட சொல்லி கொள்ளாம வெளியில போய் ரதத்து மேல ஏறிட்டு போகிறது மாதிரி தோணுச்சு. நாவுக்கரசர்கிட்டவோ முடிவா விடை பெற்றுக்கொண்டு ஆயனரும் சிவகாமியும் புறப்பட வேண்டிய நேரம் வந்தப்ப பெருமான் ஆயனருக்கு சமிக்ஞை செஞ்சு அவரை பின்னால நிறுத்தினாரு. முன்னால போன சிவகாமியுடைய காதுல விழாதபடி மெல்லிய குரல்ல அவர் என்ன சொன்னார்னா, ஆயனரே, உம்முடைய புதல்விக்கு கிடைச்சிருக்கிற கலை அற்புத கலை, தெய்வீக கலை. அதனாலேயே அவளை குறிச்சு என்னுடைய மனசுல கவலை உண்டாகுது. இத்தகைய அபூர்வமான மேதாவிலாசத்தை இறைவன் யாருக்கு அருளறாரோ அவங்கள கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்குவது உண்டு.
உமக்குத்தான் தெரியுமே, இந்த எளியன ஆட்கொள்ளறதுக்கு முன்னாடி இறைவன் எத்தனை எத்தனை சோதனைகளுக்கெல்லாம் ஆளாக்குனாரு அப்படின்னு சொன்னாரு. சற்று முன்பு வரையில ஆனந்த வெள்ளத்துல மூழ்கி இருந்த ஆயனர் மேற்கூறிய மொழிகளை கேட்டு தலையில இடி விழுந்தவர் மாதிரி பதறி, சுவாமி என்ன சொல்லுறீங்க? மகா புருஷரான தாங்கள் எங்க? அரியா பெண்ணாகிய சிவகாமி எங்க? அவளுக்கு ஏன் சோதனைகள் வரணும்? தங்களோட திருவாக்குல இப்படி வந்துருச்சே அப்படின்னு சொன்னாரு. ஆயனரே, இறைந்து பேச வேண்டாம். சிவகாமிக்கு இது தெரிய வேண்டியதில்லை. ஆனா நீர் முன்ஜாக்கிரதையா இருப்பது நலம். உமது அருமை குமாரியை பார்க்கறப்ப அவளுக்கு ஏதோ பெரிய துக்கம் நேரப்போகுதுன்னு என்னோட உள்ளம் சொல்லுது. ஆஹா, இத்தகைய வருங்கால திருஷ்டிய இறைவன் எதுக்காக எனக்கு அளித்தாரு அப்படின்னு சொல்லி வருகையில திருநாவுக்கரசருடைய கண்கள்ல கண்ணீர் மல்குச்சு. ஆனாலும் நீர் தைரியமாக இருக்க வேண்டும். இந்த உலகில் பணி செய்து கிடப்பதே நமது கடன். நம்மை தாங்கும் கடன் கருணை வடிவான இறைவனுடையது. உமது பணியை செய்து கொண்டு நீர் நிம்மதியாக இரும். எத்தனை சோதனைகள் நேர்ந்தாலும் மனம் கலங்க வேண்டாம். அன்பர்களுக்கு முதலில் எவ்வளவு துன்பங்களை அளித்தாலும் முடிவில் இறைவன் ஆட்கொள்வார். இப்படி சொல்லிட்டு நாவுக்கரசர் பெருமான் மடத்துக்குள்ள போனாரு. அன்று மாலை அந்த திருமடத்துக்குள்ள பிரவேசித்தப்ப உள்ளம் நிறைந்த குதூகலத்தோடு பிரவேசித்த ஆயன சிற்பியாரோ இப்ப இதயத்துல பெரியதொரு பாரத்தோடு வெளியேறினாரு. அபூர்வமான வேலைப்பாடுகளோடு அவர் சிலை வடிவமாக்கி கொண்டிருந்த பெரியதொரு பாறாங்கல்ல தூக்கி அவருடைய இதயத்து மேல யாரோ வச்சிட்டது மாதிரி அவருக்கு இருந்துச்சு.